Next, number 4. Ta'ammal ma yali, observe what follows. 4, 5, 6 and over. Okay. என்ன இருக்கு பாருங்க, முக்கியமான ஒரு grammatical point here given by Dr. Fazab. تأمل ما يلي, observe what follows. المرفوع، المنصوب، المجرور. المرفوع form. دخل زميلك. Where you can see زميل مضاف مضاف إليه வரும்போது முக்கியமா இது பார்க்கணும். زميل, that is مرفوع, that is your file. Your colleague entered. المنصوب رأيت زميلك. I saw your colleague. Where زميل is mansub because it's maf'ul bihi. المجرور قلت لي زميلك. I said to your colleague. So li has come. So ism majrur. Harf jar zamili ism majrur. Wa mudaf ka mudaf ilayhi, where kasra is given because of li. And what is the condition of nouns like abun and akhun? பாருங்க, jaa abuka. So waw is a sign of marfu. இங்க தம்மா இருந்தது, இங்க waw is a sign of, because it is a special nouns. Raitu abaka, I saw your father. Baka பாருங்க, இங்க ஃபதா இருந்துச்சு, இங்க அலிஃப் இருந்துச்சு. I saw your father. Qultu li abika, I said to your father. Li வந்தனால ஹப்ஜர் யா வந்து என்னது? It's sign of it is being majroor. இதே கேஸ் தான் அஃப்கோர்ஸ் அஹூனுக்கும். கால அஹூக்க, your brother said. Sa'altu akhaka, I asked your brother. Akha is maf'ul bihi and alif is a sign of being it is mansub. So alamatu nasbihi al alifu li'annahu al jam, sorry, li'annahu min al asma'il khamsati. என்ன சொல்லணும்? என்ன போட்டிருக்கு? சால்து. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன்? கால அஹூக. So அஹூன் here it's fa'il மர்ஃபூன். மர்ஃபூன் உங்க கண்ணுக்கு தெரியுதா? இல்ல. இப்போ என்ன சொல்லுவோம்? அலாமத்து ரஃபிஹி அல் wow. The sign of it is being rafa is al wa. Why? لأنه من الأسماء الخمسة. It's among one among the special nouns. <coughs> Asmal ஹம்சா ஒன்று இருக்கு, அப்புறம் அல் அஃபாலுல் ஹம்சா இருக்கு. எத்தனை இருக்குது? எங்க பார்த்துருக்கோம்? நிறைய ஒரு 2 மாசமா தான் படிச்சுட்டு வரோம். அஃபாலுல் ஹம்சா, 5 ஸ்பெஷல் வேர்ப்ஸ். என்னது அது? அஃப்கோர்ஸ் ஃபெயில் முதாரில் உள்ள அந்த நடுவுல உள்ள அந்த நம்ம போடு கம்புமே காலம் உள்ளது அந்த நூன் அஸ் எ கெஸ்ட், அதான் வந்து அல் அஃபாலுல் ஹம்சா. நூன் வந்து என்ன செஞ்சிடும்? மன்சூப்லயும் மஜ்சூப் அந்த நூன் டிராப் ஆயிரும் இல்லையா? அதான்.
அண்ணா, அந்த அஃஆலுல் ஹம்சத்தி இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லுங்கண்ணே, ஜஸ்ட் ஒரு ரிக்லெக்ட்.
ஆமா, 2 மாசமா கலீல் இதான் படிச்சுட்டு இருக்கோம் கலீல்.
ஆமாண்ணே, தெரியும்ண்ணே.
வரேன். Let me give. لم يذهب حامد إلى المدرسة. Yeah, Hamid did not go to madrasa. இப்போ லம் வந்தது, அதனால ஃபெயிலுன் முதாரியுன் மஜ்சூமுன். இப்போ நான் பார்த்து சொல்றேன், 2 பேர் ஹுமா இருக்காங்க அல்லது ஹும் இருக்காங்க. ஹுமாக்கு என்ன வரணும்? இது ஹபானி வரணும். ஹும்முக்கு என்ன வரணும்? இது பூன வரணும் இல்லையா? ஹும் லம் யத்ஹபூ இலல் மத்ரஸதி. They did not go to the madrasa, the school. என்னாச்சு பாத்தீங்களா? லம்
நூன் டிராப் ஆயிடுச்சு.
என்ன சொல்வீங்க? யத்ஹபூ ஃபேலுன் தாரிஉன் மஜ்சூமுன் பிஹஸ்பின் வாவ் is a file.
முதாரி நூன் ஹஸ்ஸின்
அப்ப என்ன ஆச்சு? நூன் இருந்தா மர்ஃபூ, நூன் இல்லாட்டி மஜ்சூம். அதே தான், அதே சட்டம் தான். மன்சூப் வந்தாலும் அதே சட்டம் தான், நூன் டிராப் ஆகும். அப்ப நூன் டிராப் ஆகுதுல்ல, அதனால தான் இதுக்கு என்ன செஞ்சிடறோம்? லஃபல் ஹம்சால் கேட்டகரியில போய் சேர்த்துறோம்.
ஹம்சா. ஓகே.
இந்த மாதிரி 5 பேர் இருக்காங்க, 5 பேர் இந்த வேலையை 5 பேர் செய்வாங்க. யார் அந்த 5 பேர்?
اذهبوا تذهبوا تذهبوا.
நோ,
ரைட்.
சிங்குலர் செய்ய மாட்டாங்க. சிங்குலர்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து செய்ய மாட்டாங்க.
இங்கதான் உங்களுக்கு சிங்கள தான் ஈஸியாக தெரிஞ்சு போகுது. சுக்குன்னு வந்துடும். லம் போனீங்கன்னா எக்துப் தக்துப் தக்துப் அக்துப் நக்துப்னு வந்துடும். யார் இந்த வேலை செய்வானா? நூன் கெஸ்ட். ஹுமா எக்துபானி, ஹும் எக்துபூன, ஹுமா தக்துபானி, அந்துமா தக்துபானி, அந்தும் தக்துபூன, அந்தி தக்துபீன, அந்துமா தக்துபானி. இதுல வந்து ஏன் மொத்தம் 1 2 3 4 5 6 7 இருக்கு. ஆனா நம்ம சொல்றது என்னது? அஃபல் ஹம்சா தான் சொல்றோம், 5 தான் சொல்றோம். ஏன்? ஹுமாவும் தக்துபானினா, அந்துமாவும் தக்துபானினா, அந்துமாவும் தக்துபானினா. அப்ப 3 ஒன்னா எடுத்துக்கோங்க. கான்டெக்ட் வச்சு தான் தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஹுமாவா இல்லை அந்துமாவா இல்லை அந்துமா ஃபெமினினான்னு சொல்லிட்டு கான்டெக்ட்ல தான் தெரியும். அப்புறம் 1 2 3 4 5. இந்த 5லுமே என்ன செஞ்சிடும் உங்களுக்கு? மர்ஃபூல நூன் இருக்கும். மன்சுபு மஜ்சும் வந்தால் அந்த நூன் டிராப் ஆயிரும். மற்ற இதுல அந்த மாதிரிலாம் வராது. இதுல இந்த 5ல பாத்தீங்கன்னா எல்லாமே சுக்கூன், ஜிசம் வர்றதுல சுக்கூன் நல்லா கண்ணுக்கு தெரியும். ஃபதா வந்த லன் போட்டிங்கன்னா ஃபதா வரும், ஃபதா வரும், அந்த ஃபதா கண்ணுக்கு நல்லா தெரியும். இங்க என்ன ஆகும்? மர்ஃபூல நூன் இருக்கும், மன்சூப்ல மஜ்சூப்ல நூன் டிராப் ஆயிரும். கடைசியில என்னது? ஹுன்ன எக்துப்ன அந்துன தக்துப்ன, அந்த நூன் டிராப் ஆகுது. ஏன்னா நூன் தான் ஃபாயிலே, அது டிராப் ஆகாது. ஸோ இது பேர் தான் 5 ஸ்பெஷல் வேர்ப்ஸ். அதே மாதிரி அதோடைய இது ஏராப்னா அதோட டிக்ளின்ஷன் மாறுது இல்லை, ஏராப் டிக்ளின்ஷன் சொல்லக்கூடியது மாறுது. நூன் டிராப் ஆகுது, டிராப் ஆகாம இருக்கு. அந்த ஏராப் மாறுறதுனால தான் அது 5 ஸ்பெஷல் வேர்ப்ஸ் சொல்றோம். அதே மாதிரி எந்த ஏராப் பாருங்க, ஸ்மால் ஹம்சா, 5 ஸ்பெஷல் நவுன்ஸ். அதோட ஏராபும் என்ன செய்யுது? மாறுது. எப்படி மாறுது? இப்படி மாறுது. மர்ஃபூல இருந்தா நம்ம தம்மால பாக்குறோம். ஆனா இந்த அபூக்கா அஹூக்கா பார்க்கும்போது தம்மாவா இருக்கு இல்ல, வாவு வந்துருச்சு. Wow is sign of மர்ஃபூ. அந்த மாதிரி எத்தனை வேர்ப்ஸ், எத்தனை நவுன்ஸ் இருக்காமா? 5 நவுன்ஸ் இருக்கு. அபுன், அஹுன், ஹமுன், ஃபமு, ஜு. நம்ம வளமையா எது பார்த்துட்டு வரோம்? இந்த 3 வளமையா பார்த்துட்டு வரோம். அபுன் பார்த்துட்டு வரோம், அஹுன் பார்த்துட்டு வரோம், ஜூவும் வளமையா பார்த்துட்டு வரோம். 2 வந்து ரொம்ப ரேராக தான் பார்த்துருவோம். ஹமுன் ஃபம், ஹமுன் ஃபம். இது சாரி, இது வந்து என்ன செய்யறோம்? ஒன்றும் ரொம்ப ரேராக தான் பார்த்துருவோம், வரும் இன்ஷா அல்லாஹ். இதோட ஏராப் எப்படி இருக்கு? உதாரணமா நீங்க பைத்து ஹாமிதுன்னா இப்படி இருக்கும். இதே அபு ஹாமிதுன்னு சொல்லி பாருங்க, வாவ் வந்துருச்சு. அதான் அபு பக்கர் இப்படி எழுதுறோம், அபு பக்கர். அதாவது நவுன் எப்போ வந்து முதாஃப மாறுதோ அப்போ வந்து வாவ் எடுத்துக்கும். மர்ஃபூல மன்சூப்ல இருக்கும்போது ஃபதா அலிஃப் எடுத்துக்கும், ஃபதா எடுக்கும் மற்ற நவுனு இது அலிஃப் எடுத்துக்கும். மஜ்ரூர்ல இருக்கும்போது மற்ற நவுனு கஸ்ராவை எடுக்கும், இது வந்து என்ன எடுக்கும், யாவை வந்து அதனால இது பேர் என்ன சொல்றோம், அல் அஃபா அல் அஸ்மாவுல் ஹம்சத்து, 5 ஸ்பெஷல் நவுன்ஸ். இப்போ ஜா அபூக்க ராயத்து அபாக்க குல்து லி அபீக்க கால அஹூக்க சால்து அஹாக்க. அப்ப நீங்க எப்படி நீங்க அதை எழுதுவீங்க? அஹூக்க இஸ் அஹூ ஃபாயிலுன் மர்ஃபூன். ஆனா மர்ஃபூவோடைய சைன் என்ன இருக்கு? வாவு இருக்கு. அப்போ அலாமத்து ரஃபிஹி அல் வாவு. ஏன்? லிஅன்னஹு மினல் அஸ்மாஇல் ஹம்சத்தி, because it is one among the 5 special nouns. Sa'altu akhaka, I asked your brother, where akha alif has been mentioned because it is one among the 5 special nouns where usually fatha is not mentioned. Instead of fatha, we give their alif. Hada li akhika, this belongs to your brother. Where akhi என்ன ஆச்சு இங்க யா வந்திருக்கு. அப்போ what do you say? Ismun majrur, akhi is ismun majrurun alamatu jarrihi al ya'u li'annahu min al asma'il khamsati. அதான் express. Khalil, hope this is clear.
Yes.
Good. So based on this, we have here ரெண்டு முக்கியமான தம்ரீன் இருக்கு. ஒன்னு வித் அபுன். நீங்க அங்க அபு வாவும் எதிர்பார்க்கலாம், அபா ஃபதாவும் எதிர்பார்க்கலாம், அபி கஸ்ராவையும் எதிர்பார்க்கலாம். மூணுமே இங்க வரும். ஃபாசா மூணுமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி அஹும் அதே மாதிரி மூணு இது கொடுத்துருக்காங்க. கரெக்டா அதை பாயிண்ட் பண்ணணும். மர்ஃபூல இருந்தா அபு வாவை ஆட் பண்ணணும், மன்சூப்ல இருந்தா அபா அலீஃப் ஆட் பண்ணணும், மஜ்ரூர்ல இருந்தா அபி யாவை ஆட் பண்ணணும். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இம்லா அல் அமாக்கின் அல் காலியத பி அபி. Fill in the blanks with ab. Number 1, 2, 3 goes to Brother Faiz.
أبونا تاجر كبير.
Very good. Abuna tajirun. Next இங்க
هذه السيارة لأبينا.
லி அபீனா ஹஃப்ஜர். So இஸ்ம் மஜ்ரூர் அபீனா. Third,
أرأيت أبانا.
Abana. Very good, mashallah. So Abuna tajirun kabirun. First. ரெண்டாவது ஹாதிஹி அஸ்ஸய்யாரத்து லி வீணா. This car belongs to my father, our father. அப்புறம் ஆ ராயத்த அபானா. Have you seen my our father? என்னோட அப்பா நீங்க பாத்தீங்களா? So இங்க அபு அந்த காரணம் that is your முப்ததா மர்ஃபூன். இங்க அபி வந்த காரணம் it's இஸ்ம் மஜ்ரூர் because it has come after li. ராயத் அபானா. இங்க அபானா அலிஃப் அந்த காரணம் it is the place of maf'ulun bihi. Hope this is clear, right? Now number 4, 5, 6 to be done by Sister Fahima.
أين ذهب أبوك يا فاطمة؟
Be audible, ma. Keep closer to your mic.
أين ذهب أبوك يا فاطمة؟
أين ذهب أبوك يا فاطمة؟
متى خرج أبوك يا علي؟
Here also أبوك because that is fa'il. متى خرج أبوك يا علي؟ Next.
اسألي أباك يا زينب.
أباكي يا زينب. Oh Zainab, ask your father. Eh? So it's Ali. Baki. Very good, mashallah. 7, 8, 9 to be done by brother Jilani.
أنا أعرف أباك يا عثمان.
Yes. Osman, I know your father. Abaka, mafulun bihi. Right.
يا بلال كتبت رسالة إلى أبيك.
كتبت إلى كتبت I wrote. كتبت رسالة. I wrote a letter. إلى
أبيك.
அபீக. ஹர்ஃப் ஜர் இஸ்ம் மஜ்ரூர்.
سمعت أن أباك أن أباها.
அன்ன
Sir.
அன்ன இல்ல அன்ன.
Okay sir. سمعت أن أباها طبيبا مشهورا.
தபீபுன் மஷ்ஹூருன்.
مشهور.
Watch carefully. அன்ன இஸ்மு அன்ன அபாஹ என்ன சொல்லணும்?
Yes.
இஸ்மு அன்ன மன்சூபுன். அதனால தான் அன்ன வந்த பிறகு அபாஹ வருது. ஹபரு அன்ன மர்ஃபூன் தான், அப்ப தபீபுன் தான் வரணும். மஷ்ஹூருன் இஸ்னாத். சமேது அன்ன அபாஹா தபீபுன் மஷ்ஹூர். I heard that her father is a famous doctor. So please remember, anna min akhwati inna, aba ismu anna mansubun وهو مضاف ها مضاف إليه طبيب خبر أن مرفوع مشهور إسناد. Same pattern to be followed for Akhun as well. 1, 2, 3 to be done by Brother Khalil.
என்ன?
Yes.
ஐன ஐன அஹூகி யா சல்மா.
Very good, Masha. Key, because Salma is addressed. So, Aina Abuki, mashallah, that is correct. Where is your father, Salma? Number 2,
ஐன அஹூகி யா ஐன அஹூகி
sorry, not Abu, it's Akhu. Because the given tamreen is to be done with Akh. So, Aina Akhuki ya Salma.
யா சல்மா. خرج أخاها مع كي.
Kharaja Akhuha, because fa'il la marfu.
خرج فاعل.
Fail.
Sorry, خرج فاعل ஓகே. أخاها فاعل ஓகே.
இல்ல அஹூஹா, அஹூஹா.
أخوها ஓகே.
خرج فعلنا فاعل مرفوع لا.
கரெக்ட்.
ما
மஃஊல் பிஹின்ற மாதிரி மைண்ட்ல வருது.
خرج أخوها ما
خرج أخوها مع أخوك.
أخيك ما ظرف أخي
ظرف பிளஸ் முதாஃப் இலைஹி.
مضاف إليه. أبو أخي.
அஹீகி.
பின்னாடி மஜ்ரூர் தான் வரும் இல்லையா? அப்போ மஜ்ரூர்னா அஹீ.
ஆ, கரெக்ட் கரெக்ட். அஹீகி.
Read one more time, Khalil.
ஹரஜ அஹூஹா மஅ அஹீகி.
மா அஹீகி ஆர் மா அஹீக, எது வேணா போடலாம். பின்னாடி யாரும் அட்ரஸ் பண்ணாதனால can write.
ஓகேண்ணா.
Her brother left with your brother.
Okay.
மூணாவது நீங்க படிங்க. What is the verb? அخذت.
அஹத்து அஹத்து. Okay, he memorise.
I took.
I took. Okay, அஹத் அஹத்து. Okay okay.
I took.
அஹத்து அல்ஃப ரியாலின்.
Lin. Very good, Masha. Alpha.
அல்ஃப ரியாலின் மின்
Min.
அஹூக.
அஹீக.
அஹீக அஹீக மின் அஹீக. சாரி.
சிம்பிள். மர்ஃபு வந்த வாவு, மன்சூப் வந்த அலீஃப், மஜ்ரூர் வந்த யா. ஸோ மின் அஹீக.
யா, மின் அஹீக.
I took 1000 riyal
அஹத்து அல்ஃப ரியாலின் from your brother அஹீக.
min அஹீக. 4 5 to be done by brother Khaja.
أظن أن أخاه طالب.
Bun. Azunnu anna akhahu talibun. I guess that his brother is a student. So please write azunnu anna
He guess.
akhahu talibun.
Guess. Ali.
I guess that his, பாருங்க, அகா வந்து இஸ்மு அன்ன மன்சூபுன், இது கபர் அன்ன மர்ஃபூன்.
Guess that your his brother
ஓ அகா.
خبر مرفوع.
நெக்ஸ்ட் படிங்க ஹாஜா.
சார், இந்த இடத்துல மஃபூலுன் பிஹி வந்து அன்ன அஹாவா சார்? அஹாஹுவா சார்?
என்ன அகாஹு மஃபூல் மிகி கிடையாது, இஸ்மு அன்ன மன்சூப்.
அது ஓ.
அகா வந்து என்ன இப்போ அண்ணன் வந்திருக்கா, இஸ்மு அண்ண, இஸ்மு அண்ண மன்சூப்.
ஆமா சார்.
மன்சூப் கான்செப்ட் ப்ளீஸ் ரிமெம்பர். மர்ஃபூ வந்தா வாவ். மன்சூப் வந்தா அலிஃப், மஜ்ரூர் வந்தா யா. இப்போ உங்களுக்கு தெரியும் எப்போ மர்ஃபு வரும்னா முப்ததாவுக்கு வரும், ஃபாயிலுக்கு வரும். ஹபர் வந்து ஒரு வேர்டாக இருந்தால் வரும், ஒரு வேர்டு இல்லாமல் ப்ரிப்போசிஷன் கிளாஸ் வந்தால் அப்போ நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மன்சூப் எப்போ வரும்? ஒன்று மஃபூலுன் பிஹி பிரதானம் பார்க்குறது. ரெண்டாவது பார்க்க தவறுறது இந்த அஹவாத்து இன்னெல்லாம் பார்க்கணும். இன்ன அஹவாத்துஹா. ஏன் இஸ்மு அன்ன மன்சூப், இஸ்மு இன்ன மன்சூப், இப்போ ஹபர் என்ன மர்ஃபூ. அப்போ இஸ்மு இன்ன மன்சூப் வரும்போது மன்சூப்ல என்ன வரும்? அலிஃப் தானே வரும். இப்போ அண்ணன் வந்து என்னது? மின் அஹவாத்தி இன்ன. அவருடைய இஸ்மு அண்ணன் எப்படி இருக்கும்? மன்சூப்ல இருக்கும். மன்சூப் தான் அப்போ அலிஃப் ஆயிடுச்சு. இங்க நம்ம நினைச்சக்கூடாது மஃபூல் பிஹின்னு நினைச்சக்கூடாது. It's not மஃபூல் பிஹி here. It is இஸ்மு அன்ன மன்சூபுன் வஹுவ முதாஃப் முதாஃப் இலைஹி தாலிபுன் is கபரு அன்ன மர்ஃபூ. Clear, Rajani?
Yes sir, clear.
5 goes to Khaja.
أبحث عن أخي.
بحث عن أخيك.
أخيك.
Read one more time.
أبحث عن أخيك.
أخيك. Read one more time, Khaja. Please be audible.
أبحث عن أخيك.
أخيك. I searching of your brother. أبحث. I'm searching. بحث يبحث use பண்ணாவே அன் வந்து ப்ரிப்போசிஷன் ஆட் பண்ணிடணும். ஜோடி அது. Okay. Okay, alhamdulillah, we have come to the last part of the lesson, that is al-kalimatul jadidatu, the new vocabs. Safirun Sufarau, ambassador. Mufattishun, inspector. Mufattishuna, al-jamu al-mudhakkar salim. Shurtiyun, policeman. Shurtatun, policeman. Amidun, principal. Double dhamma should be there, so it is missing, typo error. Ramadau, deans, headmasters, principals. Anything can be referred. Okay. Dean of faculty, Amid. Amid al-Kulliya, Dean of faculty. Maridun, Marda. Maridun is singular, Marda is a plural. Mutaqaidun, retired, retired. Shurtiyun Mutaqaidun, retired policeman. Safirun Mutaqaidun, retired ambassador. Mufattishun Mutaqaidun, retired inspector. Hamidun Mutaqaidun, retired faculty. Clear? Taraka yatruku, to leave, to miss.
Allafa yu'allifu, to compose, to author, to write a book. Alhamdulillah, by Allah's grace and fadl, we have completed lesson number 25. Jazakumullah khairan for your active participation. Barakallahu fikum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.